நமச்சிவாய. என்னை வழிநடத்திய மகான்கள் என்ற தொடரில் இன்று நாம் பார்க்க போவது திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய சுப்பையா சுவாமிகள் என்ற ஓத சுவாமிகள். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரமணருக்கு குருவாக இருந்தவர். ரமணர் வந்து பாலகனாக, அதாவது சின்ன வயசு பையனாக இருக்கும்போது இங்கே திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய நேருஜி நினைவு பள்ளி அப்படின்னு இங்கே ஒரு பள்ளி இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் தான் அவருடைய இளமை காலத்தில் திண்டுக்கல்ல படிச்சிருக்காரு. அவர் படிக்கிற காலத்தில் படிப்பில் அவருக்கு அவ்வளோ சரியாக நாட்டம் இல்லாமல் இந்த திண்டுக்கல் மலை அடிவாரத்தை ஒட்டி தான் அந்த ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலுக்கு போகிற சமயத்தில் ஸ்கூலை விட்டு வெளியில் வந்துட்டு அப்படியே அந்த மலை அடிவாரத்தை சுற்றி வருவார். வரும்போது அவர் வந்து பார்த்தவர் தான் இந்த சுப்பையா சுவாமிகள் என்ற ஓத சுவாமிகள். முதல்ல இந்த திண்டுக்கல் அப்படிங்கிற ஊரை பற்றி கொஞ்சம் நான் சொல்லணும். ஏன்னா திண்டுக்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக பூமி. எப்படின்னு பார்த்தோம்னா எல்லா ஊருக்கும் மையமாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மதுரையை எடுத்துட்டோம் அப்படின்னா மையமாக கோயில் இருக்கும், அதை சுற்றி 4 வீதிகள் இருக்கும், அதை சுற்றி 4 வீதிகள் இருக்கும். ஆனால் திண்டுக்கல் அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த திண்டுக்கல் திண்டு போல் ஒரு கல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் அந்த ஊருக்கு பேர் வந்து பழமையான பேர் திண்டீச்சரம். அந்த மலை பேர் வந்து பத்மகிரி. அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் ஒரு மலை இருக்கும். நம்ம நிறையா மலைகள் பார்த்துருப்போம். சில மலைகளில் மரங்கள் மண்ணோட கலந்த மலைகள் பார்த்துருப்போம். சில மலையில் நிறையா பாறைகள் சேர்ந்து ஒரு மலையாக பார்த்துருப்போம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய இந்த மலை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் இருக்கும். பார்த்திங்கன்னா அதுவே ஒரு சிவலிங்கம் போல தான் இருக்கும். அதனால தான் இதுக்கு பத்மகிரின்னு பேர். அந்த சாமி பேர் பத்மகிரீஸ்வரர். அந்த மலை மேலே சாமியும் அம்பாலும் அந்த காலத்தில் நம்ம நாயக்கர் மன்னர் காலத்தில் வந்து மேலே வந்து இன்றைக்கும் அந்த கோயில் இருக்குது. ஆனால் கருவறையில் சாமி இல்லை, அது பல காரணங்கள் இருக்குது, அதை விட்டுருவோம். அந்த பத்மகிரி அப்படின்னு சொல்லக்கூடியதில் பத்மகிரீஸ்வரர் அபிராமி அப்படின்ற அந்த கோயில். ஆனால் இந்த மலையவே சிவலிங்கமாக, இந்த மலையே சிவரூபமாக வச்சு தான் எல்லாரும் வழிபட்டிருக்காங்க அந்த காலத்தில். இங்கு இன்னும் நிறைய அந்த மலையில் வந்து குகைகள்லாம் இருக்குது. அதில் இன்றும் அந்த நம்ம சைவத்திற்குண்டான சிவ வழிபாட்டுக்கான குறிப்பீடுகள்லாம் அந்த மலைகளில் இருக்குது. ஆனால் அந்த மலையின் அடிவாரத்தில் ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பில் இந்த ஓத சுவாமிகள் என்றவர் தவம் மேற்கொண்டு தன்னுடைய அருளாற்றலை பெருக்கிய வண்ணம் இருந்திருக்கிறார்.
அவரை போய் நமது ரமண மகரிஷி முதல் முதலில் ஆன்மீக தேடல் என்ற ஞான பசி எடுக்கும்போது முதலாக ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல வந்து சேனை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். முதல்ல யார் கையிலையாச்சும் வந்து ஒரு இனிப்பான ஒரு நீரை கொடுத்து அந்த குழந்தைய ஃபஸ்ட்டு சுவைக்க சொல்லுவாங்க. அவங்கள போலவே அந்த குழந்தைக்கு நல்ல புத்தி, நல்ல ஆயுள், நல்ல குணங்கள்லாம் வரட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சொல்லுவாங்க. அதுபோல் ரமண மகரிஷிக்கு முதல் முதலில் ஆன்மீகம் என்ற அந்த முதலில் கொடுக்கப்பட்ட அந்த உணவு வந்து ஞான தேடலுக்கான உணவை கொடுத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓத சுவாமிகள் தான். அதுக்கப்புறம் தான் அவர் இங்கேருந்து மதுரைக்கு போகிறாரு. மதுரையில் போய் அங்கே இருக்கும்போது தான் நான் யார் என்ற தேடல் அவருக்கு அடுத்த நிலைக்கு வருது. அதுக்கப்புறம் பிணம் போல இருந்து அதற்கப்புறம் அவர் வந்து அருணாச்சலத்தை நோக்கி பயணித்து அண்ணாமலையிலேயே இருந்துள்ளார். அப்போது முதலில் அவர் வந்து இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓத சுவாமிகளோடு தான் அவருடைய காலங்கள் கழிக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் அந்த ஓத சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய சுப்பையா சுவாமிகளுடைய ஜீவ சமாதி அந்த திண்டுக்கலுடைய அந்த மலையினுடைய அடிவாரத்தில் மிக அருமையாக இருக்கும், மிக அமைதியாக இருக்கும். அந்த ஜீவ சமாதிக்கு பின்னாடி நம்ம உட்கார்ந்து தவம் செய்வது போல ஒரு வடிவமைப்போடு அந்த இயற்கையிலே அந்த மலையே வந்து அந்த இடத்துல வளைஞ்சு கொடுத்துருக்கு. அவரிடம் வந்தவர்கள் ஞான தேடலுக்கு அவர் இன்றும் வழிகாட்டியாகவே இருக்கிறார். அந்த சுப்பையா சுவாமிகளுடைய ஜீவ சமாதிக்கு நான் நிறைய நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் போவோம். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த சில அதிசயங்கள் வந்து, ஒருத்தர் எனக்கு தெரிய உடம்புல எல்லாத்துக்கும் அவருக்கு ஸ்கின் டிசீஸ், உடம்பு ஃபுல்லாக அப்படியே பக்கு பக்கா பக்கு பக்கா இருக்கும். அவர் வந்து என்னென்னா முழுசாக அந்த ஓத சுவாமியவே முழுசாக நம்பி வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுற அந்த தண்ணி வெளியே விழுகும்ல, அந்த தண்ணி எடுத்து உடம்பு ஃபுல்லாக அப்படியே தேய்ச்சிக்குவார். என்னடா ஏதோ பண்ணுறாரு, வைத்தியம் பார்க்காம இதை போய் பண்ணிகிட்டு இருக்காரே அப்படின்னு நான்லாம் வந்து நினச்சேன். ஏன்னா நான் கொஞ்சம் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால நம்ம புத்தி அப்படி தானே போகும். அந்த மாதிரி நினைக்கும்போது அந்த உள்ளன்போடு அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி வர்ற தண்ணி எடுத்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டார். ஒரு மாதம் 2 மாத காலத்தில் அவர் அப்புறம் திருப்பி நான் பேசும்போது அவரும் பார்க்காத வைத்தியம் இல்லை, எந்த வைத்தியம் பார்த்தாலும் கொஞ்ச நாளில் பிரச்சனை இல்லாமல் திருப்பி வந்துகிட்டே தான் இருக்குது. முழுசாக சாமியே எனக்கு, ஓத சாமியே எனக்கு வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து நின்னேன். அப்போ அந்த அபிஷேக நீர் எடுத்து என் மீது பூசிக்கணும்னு எனக்குள்ள ஒரு உள்ளுணர்வு வந்துச்சு. அதுலேருந்து நான் அதை பூசிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு. அதுலேருந்து அவர் உடம்புல அதை பூசிக்க ஆரம்பித்ததுலேருந்து அந்த நோய் முற்றிலும் நீங்கியதை என் கண்கூடாக பார்த்து இன்றும் அவர் இருக்கிறார். அவரை வந்து இன்று எந்த உடல் கோளாறும் இல்லாமல் இருக்கிறார். இதுபோல் பலருடைய கர்ம வினைகளை தீர்ப்பது வந்து ஞானிகளுடைய பெரிய ஒரு அருளாக இருக்கிறது.
அதுலேயும் இந்த பத்மகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திண்டுக்கல் மலையின் அடிவாரத்தில் இருந்து இங்கிருக்கும் குகைகளில் இருந்து தவம் என்ற ஒன்றை மேற்கொண்டு யாருக்கும் உபதேசம்லாம் பண்ணதில்லை. எப்படி ரமணர் வந்து எப்படி அமைதியாக யார்கிட்டையும் உபதேசம் பண்ணாமல் கொள்ளாமல் அவர் உண்டு அமைதியாக அவர் யார் வந்தாலும் முதல்ல பார்த்துட்டே தான் இருப்பார். ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தைகள் மட்டும்தான் அவர் வந்து பேசினார். பெரிய சத்சங்கம்லாம் வந்து சாமி ரமணர் வந்து நிகழ்த்தலை. அவரை போலவே தான் அவருடைய குருநாதராகிய இந்த ஓத சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய சுப்பையா சுவாமிகளும் அப்படிதான். அவரும் யாரிடமும் இதெல்லாம் பண்ணுறதில்ல. வர்றவங்க அப்படியே பார்ப்பார் அமைதியாக. அவர் தவ உணர்வில் இருந்துட்டு இருப்பார். அந்த உணர்வு வரக்கூடியவர்களுடைய உணர்வோடு ஒன்றி அந்த உணர்வு அவர்களுக்குள்ளும் ஊடுருவி அவங்களுக்குள்ள வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து இன்று வரை அந்த இடத்துக்கு போய் நான்லாம் போனேன்னா எனக்கு என்னமோ அங்கே போனேன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயமா தோணும். சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நானும் என் பையனும் ஒரு வாட்டி போயிருந்தோம். போகும்போது பார்த்தீங்கன்னா அவன் 10th எனக்கு நான் 12th என்னமோ நல்ல மார்க் வரணும் பார்ப்போம், சரி வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறோம். கூப்பிட்டு போனால் போய் என்ன பண்ணுறோம், திடீர்னு என்னை சுற்று அப்படிங்கிறாரு. நானும் அவனும் சும்மா அப்படியே இந்த சுற்றிக்கிட்டே இருக்கோம் அந்த கோயிலை. சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு போனோம். நாங்கள் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கோம், அவருடைய ஜீவசமாதி சுற்றிக்கிட்டே இருக்கோம். திடீர்னு மேகம் கருக்குது, மழை அடித்து ஊற்றுது. ஆனால் எந்த மழையிலும் அப்படி கொட்டுற மழையில் நனைஞ்சிக்கிட்டே நாங்கள் பாட்டு சுற்றிக்கிட்டே தான் இருந்தோம். மழை பேஞ்சு முடிச்சு ஓஞ்சு நிப்பாட்டினதுக்கப்புறமும் நாங்கள் சுற்றிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் போதும் என்று நிப்பாட்டினதுக்கப்புறம் மனசில் வந்து ஒரு தெளிவு. அப்போ அந்த மாதிரி இடத்துல அப்படி திடீர்னு மழை வரணும், அந்த இடத்துல நாங்கள் போய் சுற்றணும், அப்போ மழையை பார்த்தீங்கன்னா போய் ஒதுங்கி நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாமல் அங்கே வந்தால் அவர்கள் ஒவ்வொருத்தர்களுக்குள்ளேயும் அவர் வந்து சில விஷயங்களை உணர்த்தி அதை செய் என்று செய்ய வச்சிட்டு இருக்கார். அவர் ஜீவசமாதி ஆயிட்டார். ஆனால் வரும் ஆன்மாக்கள் அங்கே உட்கார்ந்துருந்தோம்னாலே போதும், அவர் அவர்களுக்குள் சொல்லியிருக்கிறார். இன்று அவருடைய ஆசிரமத்தில் அவருடைய அந்த ஜீவசமாதிக்கு வந்த எவ்வளவோ பேர் ஞானம் அடைந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்று ஜீவசமாதி எல்லாம் இருக்கு. அப்போது ஒருத்தரை ஞானியாக்கக்கூடிய தன்மைக்கு அவர்களை முன்னேற்றி விடுவதும் வந்து இந்த மாதிரியான குருமார்களின் தொண்டுதான். அப்போது அப்படி அவர் உயர்த்தி விட்ட ஒரு ஞானிதான் இன்று நாம் கொண்டாடக்கூடிய ரமணர். அதற்கப்புறம் எனக்கு தெரிந்து நான் அவர்களை பார்த்த ஒரு 4-5 பேர் ஞானையாக மாறி அங்கேயே தான் உட்காந்து பிச்சை எடுக்கிற மாதிரி அங்கேயே தான் உட்காந்துருப்பாங்க. ஒருத்தெல்லாம் ஜடாமுடியோடு இருப்பார். டெய்லி வந்து வந்து சுற்றி சுற்றி வருவார். என்னுடைய பரிசோதனை கூடைக்கு வந்து ரத்த பரிசோதனைக்கெல்லாம் வருவார். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவசமாதி ஆயிட்டார்.
அந்த மாதிரி நிறைய ஞானத்தை தேடி ஞான தபோதனரை வாவென்று மலைக்கு மலை அண்ணாமலைனா அந்த ஞான பசி இருக்கவர்களுக்கு உருவமாக அருவமாக இருந்து இன்று வரை வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய மகான்களில் எனக்கு தெரிந்த, நான் இன்று வரை அதே ஊரில் இருக்கனால கண்கூடாக பார்க்கக்கூடிய பல விஷயங்களில் இந்த சுப்பையா சாமிகள் என்ற ஓத சுவாமிகள் வாழ்வில் பல மாற்றங்களை அவரை நாடி வருபவருக்கு ஞான உபதேசங்களை, ஞானத்தை தெளிவிக்கக்கூடிய விஷயங்களை அவர்களுக்குள்ளே உணர்த்தி, நாம் எந்த பிரச்சனைக்கு போனாலும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அங்கே போவதற்கு உள்ளேயே அவங்களுக்குள்ளேயே சொல்லி அதுக்கான விஷயங்களை செய்ய வைப்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். இன்று வரை அந்த அற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. வாய்ப்பிருந்தால் திண்டுக்கல் வாருங்கள். அந்த மலை அடிவாரத்தில் எங்கே இருக்கார் ஓதசாமிகள் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாலே எல்லாரும் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க அழகான அமைதியான ஞான அலையும் இறையாற்றலின் பரிபூர்ண அருளும் பறந்து விரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தபோவனம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜீவ சமாதிக்கு வாருங்கள், அமருங்கள். உங்களுக்குள்ளும் அந்த மாற்றம் நிகழும், உங்களுக்குள்ளும் அந்த அருளாற்றல் பொங்கும், உங்கள் வாழ்விலும் ஒரு பெரும் மலர்ச்சி நிகழும், உங்களுக்கும் ஞானம் சித்திக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.